அன்னை தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சிறு தகவல் பார்த்தீங்கன்னா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் பிற மாவட்டங்களிலிருந்து வரும் வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறையினருக்கும் பிற மாவட்டங்களிலிருந்து வரும் வழக்கறிஞர்களுக்கும் இது ஒரு பொதுவான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் எந்தெந்த கோர்ட்டு வளாகங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துக்குவோம். முதல் முதல் தளத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய கோர்ட்டு வளாகங்கள் இருக்குது. திருப்பி செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, மூணு, நாலு ஆகிய கோர்ட்டு வளாகங்கள் இருக்குது. திருப்பி அதுக்கப்புறம் தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி நாலு ஆகிய வளாகங்கள் இருக்குது. திருப்பி திருப்பி செகண்டில் வந்து பதினாலு, பதினஞ்சும் இதில் அடங்கும் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதனால் இது இதுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு என்ன வசதி செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் வயதா வயோதிகர்களுக்காக வேண்டிய லிஃப்ட்டு வந்து நல்லா ஒரு ப ப பதிமூணு பேர் போகிற மாதிரி ரெண்டு சைடுமே லிஃப்ட் இருக்குது. அதனால் நீங்கள் ஸ்டெப்ஸும் பயன்படுத்திக்கலாம், வயோதிகர்கள் வந்து லிஃப்ட்டையும் பயன்படுத்திக்கலாம். இது போக வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா கேண்டீன்ஸும் இருக்கும், டீ டீ சாப்பிட்ற இடம். வழக்காடிகளும் வழக்கறிஞர்களும் போலீஸ்காரங்களும் இதை தெரிஞ்சு பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.